வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சரியில்லை. கண்ணனோட ரூம் கதவை பாட்டி வந்து தட்டுறாங்க. அந்த இடத்துல பார்வதியும் பிரியா வந்து கேட்குறாங்க, எதுக்காக கதவு தட்டுறீங்க, அவங்க தூங்கட்டுமே, அவங்கள அவ எழுந்து வரட்டும்னு சொல்கிறாங்க. பொழுது விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, எழுந்து வரலன்னா எப்படின்றாங்க. அந்த இடத்துல பார்வதியோட சின்ன பொண்ணு வந்து நிற்கிறா. சித்தப்பாவுக்கு கதவு தட்டினாலாம் திறக்க மாட்டார், தள்ளி விடணும்னுட்டு இவங்க அந்த கதவை தள்ளுறாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கீழே படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் பாட்டிக்கு வேணாம் சொன்னால் கூட கேட்கலன்ட்டு அவங்க போயிடுறாங்க. இங்கே பாட்டி பார்த்து குஷியோட வந்துட்டு கண்ணனை எழுப்பி சொல்கிறாங்க, எதுவுமே தெரிலன்ட்டு எப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், ஜமாயிடா ஜமாயின்ட்டு அவங்க கிண்டல் அடிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே போய்ட்றாங்க. இவர் முழிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக நீ இங்கே வந்து படுத்துக்கிட்டு இருக்க, நீ தான் என்னை தூக்கத்துல இருந்து எழுப்பி இங்கே வந்து படுக்க வச்சிருக்கன்ட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி வாக்குவாதம் பண்ணுறாங்க. நீ தானே என்னை கீழே போய் படுன்னு சொன்ன, நான் வந்து கீழே படுத்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் வந்து படுத்துக்கிட்டன்ட்டு நான் தூக்கத்தில் எப்படி வந்து படுத்தேன் எனக்கே தெரில, அதை நீ தான் செஞ்சுருக்கணுன்ட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க. கண்ணன் வெளியில் வந்து நின்று யோசனை பண்ணுறாரு. நம்ம கதவை சாத்திட்டு தான் படுத்தோம், எப்படி நம்ம அந்த இடத்துல வந்து படுத்தோம் தெரியலன்ட்டு இவர் யோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. கண்ணனோட அம்மா உள்ளே வராங்க. அப்போ வந்துட்டு அவங்க பல்லவி கிட்டே கேட்குறாங்க, உனக்கு இந்த வீடெல்லாம் பிடிச்சிருக்குதா, கண்ணனை பிடிச்சிருக்குதான்னு கேட்குறாங்க. எனக்கு பிடிச்சிருக்குதா தன்றாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, உனக்கு இந்த பிடிக்காத கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், நீ அவனை கல்யாணம் பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா சூழ்நிலை சரியில்லாமல் இவனை கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், இவன் கொஞ்சம் வெகுளித்தான்ட்டு. ஆமாம், அவர் வெகுளியாக தான் பேசுகிறார், நல்லா தான் பேசுகிறாரு, பரவாயில்ல, எனக்கும் பிடிச்சிருக்குது, நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கலன்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீ எங்களை பற்றியோ கண்ணனை பற்றியோ ஏதோ தப்பாக நினச்சிடாதம்மா, அவன் ரொம்ப வெகுளின்ட்டு. ஆமாம், அவர் அப்படி தான் இருக்கார், பரவாயில்ல, இதுக்கு மேலே எனக்கு நல்ல விஷயங்கள் தெரியும் தானே, அதனால எங்கள் அப்பா கூட நான் சப்போர்ட்டாக தான் கம்பெனியில் பார்த்துக்கோ, அதே மாதிரி இங்கேயும் போயிட்டு நான் கம்பெனியை பார்த்துக்கிட்டு இவரையும் நான் பெரிய ஆளாக்கிறேன்ட்டு இந்த மாதிரி நீ பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுமான்ட்டு அந்த நேரமாக பார்த்து அந்த பக்கமாக விஸ்வநாதனை வந்துட்டு இதெல்லாம் கேட்குறாரு. இங்கே இவங்க பார்த்துக்கிட்டே அவரை ஒரு பக்கம் கவனிச்சிக்கிட்டே இவங்ககிட்ட பேசிக்கிட்டே ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அதை கேட்டு சந்தோஷமாக கிளம்புறாரு. இந்த மாதிரிலாம் நான் பேசுறதுக்கு காரணமே நீங்கள்லாம் இதை நான் நல்லா வந்துட்டு நம்பணுன்றதுக்காகத்தானே நான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வந்து உட்காராங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, எனக்கு கார சட்னி பிடிக்காது, இது ஏன் பண்ணீங்க, எனக்கு பிடிச்சதை பண்ண வேண்டியதானன்ட்டு. அர்ஜுன் சொல்கிறாரு, அவளுக்கு பிடிச்சதை பண்ணி கொடுக்க வேண்டியதான்ட்டு. என்னடா ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி பண்ணி கொடுக்க முடியுமான்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. கண்ணன் வந்து உட்காராரு. ஏன்டா பல்லவை கூட்டிகிட்டு வரலான்னு கேட்டோடனே அவள் காணோம் ரூம்லன்ட்டு. என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அவளுக்கு இந்த இடம் புதுசு, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அதனால் அவளை கூட்டிகிட்டு வரதை விட்டு என்னடா அப்படி பொறுப்பு இல்லாமல் பேசுகிற, இவனுக்கெல்லாம் போயிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டுமேன்ட்டு பாட்டி புலம்புறாங்க. அதுக்கப்புறமா இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பல்லவி ஜாக்கிங் போயிட்டு வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்துட்டு எல்லாரும் குட் மார்னிங் சொல்லிட்டு கிளம்பி ஆளுகிட்ட வராங்க. அந்த இடத்துல விஸ்வநாதன் அந்த பக்கமாக கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காரு. குட் மார்னிங் அவங்கள்ன்றாங்க. அவரும் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுறாரு. இதை அவங்க மாமியார் பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா போடாதம்மா, இங்கே ஆம்பளைங்களாம் வளர்த்துறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்காது சொன்னவுடனே அவங்களும் சரி ஆண்டின்ட்டு உள்ளே போயிடுறாங்க. இவங்க வந்து திரும்ப சாப்பிட்றதுல வந்து நிற்கிறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, இப்போல்லாம் அதெல்லாம் சாதாரண விஷயத்தை எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்ட்டு. பாட்டி சொல்கிறாங்க, என் வயசில் இருக்கிறவங்க கூட அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு திரியிறாங்க, நீ என்ன அந்த காலத்து ஆள் மாதிரி எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்றாங்க. ஆனால் எனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு தான் ஆள் இல்லை, எனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தாக்கா நான் கூட அவளை மாதிரி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி போவேன், இப்போ அதுக்கு மேலே அவள் போயிட்டுருக்கால, நானும் இனிமேல் அவ கூட போகிறேன்ட்டு இவங்க கிண்டல் பண்ணுறாங்க.
ஆமாம்மா நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்கன்னுட்டு கண்ணனோட அம்மா சொல்கிறாங்க. இதே நேரத்தில் அஞ்சலியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. மீடியாக்காரங்களாம் வந்துட்டு அஞ்சலியோட அப்பாவை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அஜயோட கல்யாணத்தில் நடந்த விஷயங்க, இப்போ இவங்க மாத்திரை சாப்பிட்டுட்டு அட்மிட் ஆகிட்டு வீட்டுக்கு வர விஷயங்க, இதெல்லாமே எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே நின்றுட்டுருக்காரு இவர் தான் விஜய், அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் இவங்க ரெண்டு பேரை நான் கல்யாணம் பண்ணிப்பேன். என் பொண்ணு யாரை விரும்பியிருந்தாலும் இவன் இல்லைனாலும் யாரை விரும்பியிருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன். அவ்வளோதான், நீங்களாம் கிளம்புங்கன்ட்டு அவர் திட்டி அனுப்பிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்தானே, என்ன அங்கிள் நீங்கள் அவங்ககிட்ட அப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க, ஒரு வாரத்தில் கல்யாணம் சொல்லிட்டீங்களான்ட்டு, வேறு என்ன பண்ணுறது, நான் உண்மையெல்லாம் சொல்ல முடியுமா? இப்போ அவங்க என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. மற்றவங்களாம் கூட என்னை எப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நான் இந்த விஷயத்தில் போயிட்டு சொல்ல முடியாது, அதனால உங்கள் அப்பாவை நீ முறையாக வந்துட்டு பொண்ணு கேட்க சொல்லணும்னு சொல்லும் போது கேட்டு ஷாக் ஆகுறாரு. அவரெல்லாம் அப்படின்ட்டு முறையாக வந்துட்டு உங்கள் அப்பா பொண்ணு கேட்டாக்கா இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவ்வளோதான் நான் முடிவு எடுத்துட்டேன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இதை கேட்டதும் அஜய் வந்துட்டு அஞ்சலி கிட்ட சொல்கிறாரு, அப்பா அதை என்னை திட்டி சண்டை போட்டு வெளியே அனுப்பிட்டாரு, நான் எப்படி வீட்டில் போயிட்டு சொல்ல முடியும்? நான் சொன்னால் கூட தான் ஒத்துக்குவாங்களா? அவர் நான் போனாலே பிரச்சனை பண்ணுவார், நான் சொன்னால் கூட அவங்க கேட்க மாட்டாங்க, பிரச்சனை வரும். அதனால் நீ போயிட்டு அங்கிள் கிட்ட சொல்லி அவங்களே போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட பேச சொல்ல சொல்லும் போது அப்பா ஒத்துக்க மாட்டாருன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நாமளாக போயிட்டு பேசினாலும் சரியாக வராது, நான் போனாங்க பிரச்சனை வரும், அதனால தான் அங்கிள் கிட்டே சொன்னீங்கனாக்கா அவரே போயிட்டு அப்பா கிட்டே பேசினாக்கா அவர் ஒத்துக்குவார், அங்கிள் மேலே அப்பாவுக்கு மரியாதை இருக்குது, அதனால் அவர் ஒத்துக்காரு, நீ இப்போ உங்கள் அப்பா கிட்டே பேசுன்னு சொன்னோன்னே இவங்களும் உள்ளே வராங்க. அஞ்சலி உள்ளே வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நீங்களே போயிட்டு அங்கிள் கிட்ட பேசலான்ட்டு. அது எப்படிம்மா நானே போயிட்டு என்னோடய பொண்ணுக்கு மாப்பிள்ளை கூட நான் கேட்க முடியும்? முறையாக வந்துட்டு அவங்க தானே பொண்ணு கேட்கணும்னு சொல்லும்போது அவரை வீட்டை விட்டு சண்டை போட்டு வெளியில் அனுப்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அங்கே போக முடியாது, சரியாக வராது. அதனால எனக்காக நீங்கள் போயிட்டு அவங்ககிட்ட பேசுங்கப்பா சொன்னோன்னே, இதுவரையிலும் என்னை யாரும் கேள்வி கேட்டதில்லை, நானும் யாருக்கிட்ட போயிட்டு நின்னதில்லை, இப்போ உனக்காக செய்யறமா, வேறு என்ன பண்ணுறதுன்ட்டு அவர் புலம்புறாரு. இவங்க அவருக்கு நன்றி சொல்லிட்டு வெளியே வராங்க சந்தோஷமாக. இதை அஜயும் பார்க்குறாரு. ப்ரோமோவில் கண்ணன் ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்புறாரு. அந்த இடத்துல பார்வதியை ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. நீ முதலாளியாக போகிறதுக்காக அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போடக்கூடாது, சாதாரணமாக நீ கோட் சூட்டு போட்டுக்கன்ட்டு. அப்போ பல்லவி வேற ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. உங்கள் அண்ணி சொல்கிறதெல்லாம் போடக்கூடாது, நான் சொல்கிறதா போடணுன்ட்டு அவங்க கொடுக்குறாங்க. எல்லோரும் வந்து ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் ரெடி ஆகிட்டு வரட்டுன்ட்டு இவரோ ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு அலங்கோலமாக வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.